பாஜக ஆளாத மாநிலங்கள்ல வெளிச்சம் இருக்கு.
நிச்சயமா இருக்கு.
என்னது ஆனந்த கண்ணீரா?
ரத்த கண்ணீர்மா, ரத்த கண்ணீர்.
திராவிட மாடலா பாஜக மாடலா அப்படிங்கிறீங்க. திராவிட மாடலா சனாதன மாடலா அப்படின்னு கேட்டா இன்னும் சிறப்பா இருக்கும்.
ஐயோ, கேட்க கூடாத கேள்வியை கேட்கிறாரே, நானும் சொல்ல முடியாது.
நூறு ரூபாய் கேஸுக்காக விலையை குறைச்சிருக்காரு.
இதுக்கு நம்ம கொஞ்சம் உஷாராவே இருப்போம்.
இமயமலையை நாங்க தூக்கி சுமந்துட்டு இருக்கோம். அதுல நூறு ரூபாயை குறைக்கிறார் என்பது மயிலிறகால் வருடுவது மாதிரி இருக்கா? இல்ல.
எப்பா தெரியாமாப்பா, உன் கைய காலான்னு நினைச்சு கேக்குற, விட்டுருப்பா.
என்னவா நினைக்கிற?
உன் கைய காலான்னு நினைச்சு கேக்குறப்பா, விட்டுருப்பா.
நிச்சயமாக எங்களின் சுமை அங்கே அப்படியே தான் இருக்கிறது.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
நிதியமைச்சர் சமீபத்துல சொன்னாங்க,
நம்ம எங்க இருக்கோம்னு தேடி கண்டுபிடிச்சு வந்து உங்களுக்கு
என்னன்னா இந்த மாதிரி கேஸ் விலை, பெட்ரோல் விலை, டீசல் விலையை குறைக்கிறதுல எங்க கையில இல்லவே இல்லப்பா.
இந்த பார், இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கூதிடுவேன். ஓடி போ. ஐயோ,
அது எல்லாம் ஆயில் நிறுவனங்கள் அவர்கள்ட்ட தான் இருக்குன்னாங்க. ஆனா நேத்து விலையை குறைக்கிறதுக்கு மட்டும் திடீர்னு போர்ட்போலியோவை பிரைம் மினிஸ்டர் வாங்கிட்டாரா நூறு ரூபாய் விலை குறைக்கிறதுக்கு?
இவர்தான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
இந்த நூறு ரூபாயை குறைச்சதுனால என்ன நடக்குது இந்தியால? அப்படியே எல்லாம் தலைகீழா மாறிடுச்சா இல்ல நம்ம வீட்டு வாசல்ல பாலும் தேனும் ஓடுதா?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
நிதியமைச்சரே சொன்னாங்க இதுக்கான வல்லமை எங்களுக்கு கிடையாது, அது எண்ணெய் நிறுவனங்கள் தான் செய்ய முடியும் அப்படின்னு. அப்ப இப்ப நேத்து
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
ஏத்தும் போது எண்ணெய் நிறுவனங்கள் நூறு ரூபாய், அதுல எத்தனை ரெண்டு பூஜ்ஜியம் இருக்கு.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா?
அதை குறைக்கிறதுக்கு உடனே பிரைம் மினிஸ்டர் அங்கிருந்து கிளம்பி வர்றாருன்னா அவருக்கு தன்னுடைய பதவிக்கான அதிகாரம் தெரியலையா அப்படிங்கிறது எங்களோட ஒரு கேள்வி. மதுரையில் இருக்கின்ற அந்த சின்ன பொண்ணுங்கிற அந்த அம்மா ஒண்ணு சொன்னாங்க.
எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க.
மோடி வீடு எனக்கு குடுக்கிறேன்னு சொன்னாங்க, போட்டோ எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க, சால்வை போட்டாங்க, ஆனா ஒண்ணும் நடக்கல.
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
அவங்க சொல்லி அடுத்த நிமிஷம் இன்னைக்கு அந்த அம்மா பேர்ல நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு வீட்டை கொடுத்திருக்கிறார் என்றால்
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.
திராவிடத்தை நாங்க ஏத்துக்கவே இல்லை. திராவிடம்னு ஒரு கற்பனையை நாங்க எல்லாம் இது வரைக்கும் நாங்க ஒத்துக்கொள்ளவே இல்லை.
ஆட இவ மட்டும் இல்லப்பா, எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி வயசான கட்டை ஒண்ணு இருக்குதுப்பா.
பாஜக மட்டும்தான் பெண்களை மதிக்கிற கட்சி.
ஆயிரம் பேரை பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து நடக்காத பல நல்ல விஷயங்கள் இப்பதான் நடக்க தோணுது.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
வரலாற்றை எழுதுபவர்கள் கூட சுதந்திரத்துக்கு முன் சுதந்திரத்துக்கு பின் எழுத மாட்டாங்க. மோடிக்கு முன் மோடிக்கு பின் அப்படின்னு தான் எழுத போறாங்க.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
மகளிர் இடஒதுக்கீடு மசோதா.
எங்க ஒருக்கா சொல்லு.
இடஒதுக்கீடு மசோதா.
மர்க்கா சொல்லு.
இடஒதுக்கீடு மசோதா.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன.
நான் வந்து ரொம்ப சுருக்கமா உங்களுக்கு சொல்றேன், ரொம்ப விரிவா சொன்னா நேரம் ஆயிடும்.
கரெக்ட், மணி அடிக்க போறேன்னு தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு.
செய்யுங்கடா செய்யுங்க.
இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்துல மிக அதாவது பெண்களை பத்தி வந்து பிரதமர் அழகா குறிப்பிட்டிருக்காரு.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
இன்னும் உஜ்வாலால இலவசமா சிலிண்டர் தராங்க. சகோதரி கேக்குறாங்க ஏன் நூறு ரூபாய் சிலிண்டருக்கு ஏத்துனாங்கன்னு. இவங்க தேர்தல் அறிக்கையில சொல்லிருக்காங்க நூறு ரூபாய் ஏத்துறோம்னு.
ஐயா அதுக்கு சொன்னேனே.
மறந்துட்டு ஏத்திட்டோம்னு சொல்றீங்க, குறைச்சிருக்கீங்க.
சாரி,
வழக்கமா செய்யறதுனால ஞாபகம்
அப்படி எல்லாம் இல்ல.
டேய் ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
நூறு ரூபாய் இல்ல, அவங்க நூறு ரூபாய் குறைச்சதுக்காக.
எப்பயாவது குறைச்சா இப்படிதான்.
ஏன் அழுகுறீங்க அண்ணே? நான் ஏதாவது தப்பு இருந்தா என்னை அடிச்சிருங்க அண்ணே. அண்ணே என் முகத்தை பாருங்க அண்ணே.
அவங்க குறைக்கல, ஆனா நாங்க குறைச்சிட்டோம். அதனால ஏற்பட்ட ஒரு எரிச்சல். ஐயோ நம்மளால
உண்மையில குறைச்சிருக்கீங்க, அது நினைவுல இருக்குல்ல?
கண்டிப்பா இருக்கு.
நூறு ரூபாய் குறைச்சது.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே நீதி கட்சி காலத்திலேயே இந்த பெண்களுக்கான வாக்குரிமைக்கு விதை போட்டது நீதி கட்சி.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
பாஜக என்னங்க இன்னைக்கு வந்த கட்சிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு வந்த கட்சிங்க.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
நீங்க வந்து என்ன ஸ்டிக்கர் நீங்க ஒட்டின அத்தனையுமே சிதம்பரம் எழுதி கொடுத்த ஸ்டிக்கர். என்ன ஏதாவது ஜிஎஸ்டி யார் எழுதி கொடுத்தது? சிதம்பரம் எழுதி கொடுத்தது. சர்ஃபாசி ஆக்ட் யார் எழுதி கொடுத்தது? சிதம்பரம் எழுதி கொடுத்தது.
ஆரம்பத்திலே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
எல்லாமே காங்கிரஸ் வச்ச வச்சதை எடுத்து அதுல எதெல்லாம் மக்களுக்கு எதிராக செயல்படுத்த முடியுமோ அத்தனையும் செயல்படுத்திய ஸ்டிக்கர் தான் பிஜேபி ஆச்சு. இங்க வந்து போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும், போதைப் பொருளால் இந்த நாடு சீரழிகிறதே என்று பிரதமர் மோடி நீலி கண்ணீர் வடிக்கிறார்.
என்ன பகவான் வச்சிருக்கீங்க? சத்தியம்.
பாத்தீங்களா, அஞ்சு இறங்கிருச்சா?
இந்த கஞ்சாவை போதைப் பொருள் பட்டியலிருந்து நீக்க வேண்டும் என்று யுனைடெட் நேஷன்ஸ் தீர்மானம் வருது.
என்ன பாட்டுல சிக்னலா? என் பாசஞ்சரை நான் தான்டா காப்பாத்தணும், வேற யாரு காப்பாத்துவா?
பயங்கரமான போதைப் பொருள் என்று லிஸ்ட்ல இருந்த ட்ரக்கை நீக்குவதற்கு இந்தியா கையெழுத்து போட வைத்து விட்ட நரேந்திர மோடி அவர்கள்.
எங்களை மாதிரி சாதாரண ஆளுங்க நல்லா செஞ்சா கூட உங்களுக்கு பிடிக்காது இல்ல? ஆமா, பிடிக்காது.
நீக்கிவிட்டோம், கஞ்சா போதைப் பொருள் கிடையாது நீக்கிட்டு கையெழுத்து போட்டு வந்துட்டு இங்க வந்து நீலி கண்ணீர் வடிக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்?
கால் எடுத்து நீ மூச்சு கட்டி ஆட்டி பாடுவார் ராஸ்கல். இனிமே உங்க கோர்ட் பக்கமே பார்க்க.
நீங்க வந்து பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான குற்றத்திற்கு ஆதரவாக நின்றுவிட்டு இன்றைக்கு நீங்கள் நீலி கண்ணீர் வடித்தால் இது என்ன மாதிரியான
முக்கியமான முக்கியமான குற்றச்சாட்டு?
பேச்ச கேட்டு நாசமாயிட்டவே. ஆள்கிட்ட தப்பிச்சாலும் அருவாட்ட தப்பிக்க முடியாது சொல்லுவாங்களே, இவன் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி பைத்தியமா நடிச்சிட வேண்டியதான்.
திராவிட மாடலை பற்றி பேசுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உரிமை என்று உரிமை இல்லை என்று நான் கருதுகிறேன்.
இவன் அல்ல கைப்பா அல்ல கைனா எடுப்பு சோறு மிச்சம் மீதி போட்டா தின்னுட்டு எதுக்கு எடுத்தாலும் ஆமாம் போடுறவன்.
அந்த திராவிட நாடே விட்டவர்கள் திராவிட மாடல் என்பதை எப்படி?
யார் இந்த வயசான கிழவன்? நம்ம கட்சிக்காரங்க. இந்த வயசுல கட்சியில இருந்து இவெல்லாம் என்னையா செய்ய போறான்?
நம்முடைய மரியாதைக்குரிய பொன்ராஜ் அவர்கள் நம்முடைய மரியாதைக்குரிய அப்துல் கலாமுக்கே அறிவியல் ஆலோசகராக இருந்தவர்.
காலில் சுகர் மாத்திரை போடல, கை காலெல்லாம் நடுங்குது, போட்டு வந்துட்டான்.
சுகர் வந்தவன், பைல்ஸ் வந்தவன், பக்கவாதம் வந்தவன்லாம் எனக்கு அடியாளு.
இல்ல, தலைப்பு வந்து பெண்கள் முன்னேற்றத்திற்கு அடித்தளமாக இருப்பது திராவிட மாடலா பாஜக மாடலா?
அவங்க
ஐயா கொஞ்சம் என்னைய பேச விடுங்க தயவு செஞ்சு.
பரவாயில்ல,
இது வந்து ஃபைனல்.
அதே மாதிரி கேஸுக்கு நூறு ரூபாய் குறைக்கிறேன்னு சொன்ன திமுக தேர்தல் வாக்குறுதி
இல்ல, யாரு ஏத்துனது? யாரு குறைச்சிருக்கிறாங்க? யாரு ஏத்துனது?
போன வட்டம் பெண்கள் தினம் வந்துச்சு, அப்ப
தண்ணி குடிக்கட்டும், தண்ணி குடிக்கட்டும்.
இதையெல்லாம் நாங்க வசந்த மாளிகையிலேயே பார்த்துட்டோம். இப்ப போய் பிலிம் காட்டிக்கிட்டு தண்ணியா குடி, தண்ணியா குடி.
குழந்தை மர்மணம் அல்லது குழந்தை மணம் என்கின்ற அந்த முறையை முடிவுக்கு கொண்டு வர முயன்ற போது அதை தடுத்து நின்ற இந்து மகாசபையினுடைய நீட்சி தானே பாரதிய ஜனதா கட்சி.
இந்த அழுக்குலயே ஊறி போனதோ இவனுங்கள மாதிரி ஆளுங்க, இவனுங்களெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவ்வளவு இறுக்கம் இருந்த போதும் கூட பெண்களுக்கு சொத்துரிமை என்று கொண்டு வந்த சட்டம் எவ்வளவு பெரிய சட்டம் அது. அது சாதாரண சட்டமா?
நான் யாருக்கும் பயப்பட மாட்டேங்க.
டேய் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு.
ஐயோ, எந்த நம்பர் வேணாலும் சொல்லுங்க, அந்த நம்பர் மட்டும் சொல்லாதீங்க.
ஏன் பயப்படுறீங்க?
மூன்று கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டுல சாப்பாடு கொடுத்திருக்கு மத்திய அரசுன்னு சொன்னீங்க. எந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில இவ்வளவு பேருக்கும் சாப்பாடு கொடுத்திருக்கதாக நீங்க சொல்றீங்க?
தம்பி, என்ன கோவப்படுத்தணுன்ற ஒரே நோக்கத்துல கேள்வி கேக்குறியா?
என் நோக்கம் அது இல்லைங்க, மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும்.
இந்தியா முழுக்க நீங்க ஆண்டுட்டு இருக்கீங்க. இந்தியாவில் பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களில் நீங்க மதுவிலக்கு கொண்டு வரலாமே, ஏன் அதை இது வரைக்கும் கொண்டே வரல?
என்ன
என்னாச்சு? What's going on?
அரங்கனார குரங்கனார் ஆகிட்டான்.
அது மாதிரி மிக அதிகமாக மது விற்பனை ஆகின்ற மாநிலங்களில் எது முதன்மையில் இருக்கிறது என்றால் குஜராத் இருக்கிறது, அடுத்தது உத்தரப்பிரதேசம் இருக்கிறது.
நீதான் தாய் மாமனா?
தமிழ் மொழியில தமிழ் மக்களுக்கு மத்தியில தமிழ பேசுறீங்க. நாங்க உலகம் ஃபுல்லா பேசுறோம். மோடி ஐயா உலகம் ஃபுல்லா கொண்டு போறாரு.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஒரே யாவரும் கேளிர்னு சமநீதியை சொன்னவன் தமிழன்பா. அத ஞாபகம் வச்சுக்கோங்க.
அம்மா is Tamil, Tamil is your தாய்மொழி. த தாய்மொழி is running in your blood. நாமெல்லாம் இங்கிலீஷ் பேசினாலும் தமிழன் தான்.
புதுடில்லி சர்வாதிகாரத்துக்கு நாங்கள் அடிபணிவதற்கு தயாராக இல்லை தமிழர்கள். இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. எங்களுக்கு புதுடில்லி சர்வாதிகாரம் தேவையில்லை. ஒரு மூணு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேருக்கு உணவு போட்டார் மோடி என்று சொல்கிறீர்களே, இதை விட கேவலம் என்னன்னா நீங்க எதுக்கு இங்க வந்து சோறு போடணும்?
இதுக்கு மேல நீ கை வச்சா டெல்லி வரைக்கும் போய் இறங்க வேண்டியிருக்கும். வேணாம். ஏய், நீ உயிரோடு இருந்தா தானே டெல்லி போவ. உன்னை விட மாட்டேன்டா.
நீங்க செஸ் சர்சார்ஜ் மூலமாகவே மாநிலங்களுக்கு தெரியாமல் சில ஆண்டுகளில் மட்டும் நாற்பது லட்சம் கோடி ரூபாய் கொள்ளையடித்திருக்கிறீர்கள், திரட்டி இருக்கிறீர்கள்.
அடே, என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா, நீட்டி நீட்டி வாங்குறவங்க கையெல்லாம் விளங்காம போகணும், கூசாம கேக்குறவங்க வாயெல்லாம் புழுத்து போகணும். உங்களுக்கெல்லாம் நல்லதாவே வராது, நீங்க நாசமா போயிருவீங்க, நாசமா போயிருவீங்க.